Tubetamil வணக்கம். வருகின்ற புதன்கிழமை அன்று காசா தொடர்பான சிறப்பு மாநாடு ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் நடத்த இருக்கின்றார். இது மிகவும் பிரம்மாண்டமான மாநாடு என்றும் காசா தொடர்பான பல வரலாற்று முக்கியமான முடிவுகளை எடுக்கின்ற தருணம் என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. காசா தொடர்பாக அமெரிக்காவிடம் ஏதாவது திட்ட தெளிவான திட்டம் இருக்கின்றதா என்று அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவை சேர்ந்த ஸ்டீவ் விட்கோவிடம் கேட்ட பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புதன்கிழமை நடத்துகின்ற கூட்டத்தின் பின்னதாக இது தொடர்பாக ஒரு தீர்க்கமான முடிவு வரும் என்றும் அதுவரை பொறுத்திருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதன் முன்னோட்டமாக வரும் புதன்கிழமை அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மேலும் அவரோடு இணைந்து இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சந்திப்பை மேற்கொள்கின்றார். இந்த இருவருடைய பேச்சுக்களின் பின்னதாக சேகரிக்கப்படுகின்ற தகவல்களை வைத்து அடுத்த கட்ட பேச்சுக்களை டொனால்ட் ட்ரம்ப் நடத்த இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த இருவரும் பங்கேற்பார்களா தெரியவில்லை. இதற்கிடையில் இன்னொரு அதிரடியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. பத்தாயிரம் படை வீரர்கள் பாலஸ்தீனர்களை எகிப்து நாடு இப்பொழுது பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது காசாவில் இறக்குவதற்காக. இந்த பத்தாயிரம் பேரும் எதற்காக பயிற்சி எடுக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில், காசாவில் பிரச்சனை தீர்ந்தவுடன் காசாவை கண்காணிப்பதற்கு இந்த படையணி இறக்கப்படும் என்றும் ஹமாஸ் அமைப்பை மத்திய கிழக்கு நாடுகள் விரும்பாமலும் அவர்களுடைய அரசியல் அதிகாரம் தொடரக்கூடாது என்று அமெரிக்கா இஸ்ரேல் எதிர்த்து நிற்பதனாலும் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு இது அவசியமாகின்றது. பாலஸ்தீன ஹமாஸை பொறுத்தவரையில் பாலஸ்தீனர்கள் இல்லாத படைப்பிரிவினால் எதையும் செய்ய முடியாது, அது பயனற்ற ஒன்றாக அமையும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனாலும் பாலஸ்தீனர்களை வைத்தே இதை செய்யலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் மறுபுறம் மேற்கு கரை அதிபர் முகமது அப்பாஸினுடைய செயலாளர் கூறுகின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பிற்கு இனிமேல் அதிகாரமோ ஆட்சியோ அரசியலோ கிடையாது என்றும் கூறியிருக்கின்றார். வத்திக்கானுடைய வாராந்த கூட்டத்தில் பேசிய பாப்பரசர் லியோ உடனடியாக இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி அமைதிக்கு வழிகாண வேண்டும் என்றும் மனிதாபிமான உதவிகள் தங்குதடையின்றி செல்ல வேண்டும் என்றும் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் உதவிகளின் பொழுது உயிரிழப்புகள் நடைபெறுகின்றன, அவை நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். பாப்பரசருடைய இந்த கருத்து வெளியானவுடன் அங்கு கூடியிருந்தவர்களிடையே பலத்த கரகோஷம் எழுந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய மூன்று நாடுகளும் ஈரானுக்கு மீதான புதிய தடைகளை கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் ஈரான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செய்யப்பட்ட அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தை மதித்து ஒழுகவில்லை என்றும் அடுத்த கட்ட பேச்சுக்களை நிராகரித்து வருவதனாலும் இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஒரு மாத கால அவகாசம் ஈரானுக்கு வழங்கப்படுகின்றது. அதற்குள் ஈரான் அந்த ஒப்பந்தம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இணங்க தவறுமாக இருந்தால் தடைகள் மறுபடியும் வரும் என்றும் எச்சரித்திருக்கின்றார்கள். கடந்த செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் சந்தித்து பேசியதன் பின்னர் இந்த மூன்று தலைவர்களும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் இந்த முடிவை எடுப்பதற்கான காரணம் காசாவினுடைய தீர்வு திட்டத்தினுடைய வரவு, அமெரிக்க அதிபர் எடுக்க இருக்கின்ற முடிவு, அதை தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற எகிப்தினுடைய பத்தாயிரம் படைகளினுடைய எதிர்காலம் ஆகியவற்றை அடியொற்றி ஈரானினுடைய நிலை வருகின்றது. ஈரானை ஒடுக்குவதற்கான முயற்சிகளினுடைய அடையாளமாகவே இது இருக்கின்றது.
ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகி அதை பலவீனப்படுத்தியவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் விளைவுகள் என்ன? இப்பொழுது ஈரானை மறுபடியும் சீண்ட முற்பட்டு இருப்பதன் தேவை என்ன? காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையும் அங்கு ஏற்பட இருக்கின்ற தீர்வுகள் குறித்த பேச்சுக்களும் ஈரானுக்கு கொடுக்க இருக்கின்ற அழுத்தமா இது என்பதை வரும் நாட்களே விளங்கப்படுத்தும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.